Face Mask தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பிரச்சனை, ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனை பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், இந்த இரட்டை இலை சம்மந்தப்பட்டமாக பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க எழுத்துப்பூர்வமாக. அது 19ஆம் தேதி. இதை பற்றி 23ஆம் தேதி ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸும் பார்த்திங்கன்னா சமாதான பேச்சுவார்த்தை டெல்லியில் நடக்க போகிறதா சொல்கிறாங்க அழைத்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பின்னணியில் அண்ணாமலை இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அண்ணாமலையும் பார்த்திங்கன்னா டெல்லிக்கு போயிருக்காரு, டிடிவி தினகரன் டெல்லிக்கு போயிருக்காரு. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ வலுவான கூட்டணி பார்த்திங்கன்னா அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2026இல் அட்லீஸ்ட்டு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணி பாஜக, அதிமுக, தேமுதிக, ஸோ பாமக, ஸோ உதிரி கட்சிகள்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாம் தமிழரை கூட கொண்டு வரணுன்ற மாதிரி எண்ணத்தில் பாஜக இருக்கதா சொல்கிறாங்க. அப்படி கொண்டு வந்தாங்கன்னா ஓரளவுக்கு வந்து திமுக வந்து கொஞ்சம் வந்து டஃப்பாயிருன்றாங்க. திமுகவில் பார்த்திங்கன்னா எட்ஜில் தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி எட்ஜில் 2026இல் ஜெயித்தாலுமே திருப்பி 3 வருஷத்தில் 29இல் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வந்துடும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னால பார்த்திங்கன்னா எப்போ இருந்தாலும் திமுகவுக்கு செக்குன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.